நான் பிரணேஷ் பேசுகிறேன். கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் நான் ஆஷ்ரம் ஸ்கூல் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நேஷ்னல்ஸில், எம்டிபி நேஷ்னல்ஸில் கோ ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னோ என்னோடய சப்போர்ட்டர்ஸ் சென்னை சைக்கிள்ஸ், எங்கள் ஸ்கூல், அதுக்கப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் thanks.
என் பேர் ஹாசினி. நான் நைன்த் படிக்கிற ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில். நான் இப்போ ஹரியானாவில் நடந்த டுவெண்ட்டீன்த் எம் எம்டிபி நேஷனல்ஸில் வந்து ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன், டைம் ட்ரையல்லையும் மாஸ் ஸ்டார்ட்லேயும். அங்கே நிறையா ஸ்டேட்ஸ் வந்திருந்தாங்க இந்தியாவிலேருந்து. மகாராஷ்டிரா, ஹரியானா, ராஜஸ்தான் அந்த மாதிரிலாம் நிறையா வந்திருந்தாங்க. நான் எனக்கு இங்கே ப்ராக்டிஸ் கொடுத்த சபரி சார், கிருஷ்ணமூர்த்தி சார் எல்லாத்துக்கும் thank you. And Tamil Nadu association cycling, அப்புறம் வந்து கோயம்புத்தூர் அசோசியேஷனுக்கெல்லாம் thank you. அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் thank you, thank you all. Ashram ஸ்கூலும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Thank you sir, எல்லாத்துக்கும் thank you. டஃப்பாக தான் இருந்தது, ட்ராக் ரொம்ப டஃப்பாக இருந்தது.
மலையில ஓட்டுவோன்னு சொல்லு.
சப் ஜூனியரில் ஓவரால் சாம்பியன்ஷிப் தமிழ்நாடு தான் வாங்கியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நிறையா மெடல்லாம் பண்ணி நிறையா பிளேஸ்லாம் பண்ணியிருக்கோம். Thank you எல்லாத்துக்கும். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க தமிழ்நாடு. Thank you so much.
நான் ஆஷ்ரம் ஸ்கூல்ல லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஆஹ் ஹரியானா பஞ்சகுலா மோர்னி ஹில்ஸில் நடந்த எம்டிபி நேஷ்னல்ஸில் கலந்துக்கிட்டு யூ சிக்ஸ்டீனில் கலந்துட்டு ரெண்டு பிரான்ஸ் வான் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து எயிட் கிலோமீட்டரில் ரேஸ் நடந்துச்சு. கர்நாடகா, மகாராஷ்டிரா, கேரளா, எல்லா ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்டும் கலந்துக்கிட்டாங்க. ஆஹ் அப்புறம் அப்புறம் ஆஹ் பதினெட்டு பேர், பதினெட்டு ஸ்டேட் கலந்து, பதினெட்டு பேர் தமிழ்நாட்டுல இருந்து போயிருந்தாங்க.
Thank you Tamil Nadu association.
ஆஹ் Tamil Nadu cycling association, Coimbatore district cycling association, Sabari sir, Krishnamurthy sir எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. அவங்க தான் என்னை மோட்டிவேட் பண்ணி அப்ரோச் பண்ணாங்க.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னா வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மூணு பேர் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு சார்பாக ஹரியானாவுக்கு போய் போய் மெடல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது சைக்கிளிங்கில் மவுண்டன் ரேஸில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹாசினி பாப்பா வந்து ரெண்டு கோல்டும், பிரணேஷ் வந்து ரெண்டு கோல்டும், சௌ சௌபர்ணிகா ரெண்டு பிரான்ஸும் வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நம்ம ஸ்கூல் சார் மட்டும் இது பெருமை இல்லையே, தமிழ்நாட்டுக்கே வந்து அவங்க பெருமை சேர்த்துற விதமாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த டைம் வந்து தமிழ்நாடு வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மூணு பேர் அது காரணமாக இருக்கிறது நினச்சும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கு உண்மையிலே வந்து அந்த பேரண்ட்டுக்கு வந்து நம்ம thanks சொல்லணும். At the same time Krishnamurthy sir அவங்கள வந்து ஃபவுண்ட் பண்ணியிருக்காரு. இந்த குழந்தைகளுக்கு இது வரும் அப்படின்ற ஒரு சைக்கிளிங் வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. ஸோ இன்னும் ஆஹ் இப்போ பல ஸ்டேட்ஸ் வந்து வந்திருக்காங்க. ஒடிசா அண்டு மற்ற, அதாவது ஹில்ஸ் சம்மந்தப்பட்ட ஊர்கள்லேருந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்கும்போது கூட அவங்க கூட போட்டி போட்டு நம்ம குழந்தைங்க வந்து மவுண்டனில் வந்து ரேஸில் வின் பண்ணிக்காங்கன்றது பெருமையான விஷயம். ஸோ இன்னும் கூட அவங்களுக்கு பயிற்சியும் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸுக்கும் ஏதாவது சப்போர்ட் இருந்ததுன்னா ஸோ இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி சப்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் சைட்லேருந்து இருந்தால் வந்து ஆஹ் இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். So thank you so much. இந்த குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.